சாவித்ரி ஈஸ்வரியோட சதி திட்டத்தை முறியடிச்சு சீக்கிரமாவே சேது தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தா நல்லா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா, அதான் சேது மாமா அந்த தமிழ்ச்செல்வியை வெட்டி விட்டுட்டு விவாகரத்து கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டார்ல, இப்போவாவது போய் நீ ராஜாங்க மாமா கிட்ட எப்படியாவது பேசுமா அப்படின்னு தாமரை சொல்ல, அடியே உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? ஏற்கனவே இந்த வீட்டுல நம்ம பேரு அப்படி கெட்டு போய் கிடக்குது. இந்த நேரத்துல நான் மட்டும் போய் ராஜாங்க அண்ணன் கிட்ட பேசுனேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நாம இங்க இருக்க மாட்டோம், வெளியே இருக்க பார் கொட்டாகி, அங்க போய் தான் இருப்போம். பரவாயில்லையா சொல்லு, நான் வேணா இப்பவே போய் பேசுறேன். அதுக்கெல்லாம் நேரங்காலம் வேணும்டி. நேரங்காலம் வரும்போது நானே அண்ணன்கிட்ட பேசி நான் ஒரு நல்ல முடிவை வாங்குறேன். அது வரைக்கும் நாம பொறுத்துக்கிட்டு இருப்போம். முதல்ல அந்த தமிழ்ச்செல்விய சேது ஒழிச்சு கட்டிட்டு வரட்டும். போமா, எப்ப பாரு நீயும் இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்க. நானும் உன்னை நம்பி சேது மாமா தான் வேணும்னு சொல்லிட்டு யாரையும் கல்யாணம் பண்ணிக்காம நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா சேது மாமா என்ன ஒரு பார்வை கூட பார்க்க மாட்டாரு அப்படின்னு எங்க தாமரையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் ராஜாங்க சொன்ன மாதிரி எங்க வக்கீலுமே நேரா ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வர உடனே அங்க இருந்த சேது இருந்துகிட்டு, இங்க பாருங்க சார், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா அந்த தமிழ்ச்செல்விய நான் எப்படியாவது விவாகரத்து பண்ணணும் சார். இப்படி சொன்னா எப்படி சார்? நீங்க மட்டும் மனசு ஒத்து போய் விவாகரத்து கொடுத்தா கண்டிப்பா அது செல்லுபடியாகாது. உங்க தரப்புல இருந்து நீங்க ஒத்துக்கணும், உங்க மனைவியோட தரப்புல இருந்து அவங்களும் விவாகரத்து கொடுக்க சம்மதிக்கணும். இப்படி ரெண்டு பேரும் சம்மதிச்சாதான் விவாகரத்தும் கிடைக்கும் சார் அப்படின்னு அங்க வக்கீல் சொல்ல உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, இங்க பாருங்க சார், சேது சொன்னதுதான் நானும் சொல்றேன். கண்டிப்பா சேதுவுக்கு எப்படியாவது விவாகரத்து கிடைக்கணும். நான் பாத்துக்கிறேன். அந்த தமிழ்ச்செல்வி கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ராஜாங்கமும் சொல்ல உடனே அங்க மோகனா இருந்துகிட்டு, என்னங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. தமிழ்ச்செல்வி இந்த குடும்பத்தோட வாரிசை சுமந்துகிட்டு இருக்கா. இந்த நேரத்துல நீங்க விவாகரத்து அது இதுன்னு சேது சின்ன பையன், நீங்க தான் சொல்லி புரிய வைக்கணும். அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை எப்படி கடந்த காலத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்கன்னு நீங்களே கொஞ்சமாவது யோசிங்க. அது மட்டும் இல்ல, தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுல எப்பேற்பட்ட சின்ன மருமகளா வாழ்ந்துகிட்டு இருந்தா, அதை எதையுமே நீங்க நினைச்சு பார்க்காம இப்படி சேதுவுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் விவாகரத்து கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு மோகனா சொல்ல உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, இங்க பாரு மோகனா, சேதுவோட முடிவு தான் என்னோட முடிவு. அவன் என்ன சொல்றானோ அதுக்கு நான் கட்டுப்பட்டு போவேன். இதுதான் என்னோட வாக்கு. இங்க பாருங்க சார், என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ அந்த தமிழ்ச்செல்வி கண்டிப்பா விவாகரத்து கொடுத்துதான் தீரணும் அப்படின்னு இங்க ராஜாங்கமும் தன்னோட முடிவையும் சொல்லிடுறாரு. சரிங்க சார், நான் என்னோட சைடுல இருந்து கண்டிப்பா நோட்டீஸ் அனுப்புவேன். அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டா கண்டிப்பா விவாகரத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலுமே அங்க இருந்து கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் இங்க ஈஸ்வரி கிட்ட சித்ரா இருந்துகிட்டு, அம்மா, நாம நினைச்ச மாதிரி சேது வக்கீல் கிட்ட போயிட்டான். எப்படியோ அந்த தமிழ்ச்செல்வியும் இந்த விவாகரத்துக்கு ஒத்துக்கிட்டு அவளும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்கம்மா. ஆமாண்டி, நாமளும் அதை தானே எதிர்பார்த்தோம். என் புள்ள போசு மட்டும் ரோட்ல கிடந்து பிச்சை எடுக்கிற நிலைமையில இருப்பான். இந்த சேது மட்டும் அந்த தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருப்பாளா? அதனாலதான் இந்த சேதுவை ஏத்தி விட்டு எப்படியாவது விவாகரத்து வாங்க வச்சேன். எப்படி என்னோட திட்டம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா நீ யாரு, சூப்பர்மா அப்படின்னு இங்க சித்ராவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் இங்க எப்பவும் போல தமிழ்ச்செல்வி தன்னோட வேலைகளை வீட்டுல பாத்துக்கிட்டு இருக்க அந்த நேரம் வாசல்லையுமே ஒரு போஸ்ட்மேன் வர உடனே அங்க வசந்தியுமே வந்து, இங்க பாருங்கம்மா, தமிழ்ச்செல்விங்கிறது யாரு அப்படின்னு போஸ்ட்மேன் கேட்க உடனே வசந்தி தமிழ்ச்செல்வியுமே வெளியே கூப்பிடுறாங்க. வெளியே வந்த தமிழ்ச்செல்வியுமே வந்த நோட்டீஸை வாங்கி இங்க கையெழுத்தும் போட்டுட்டு அதை வாங்கி படிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னடி Tamil, அப்படி என்னதான் அந்த லெட்டர்ல வந்திருக்கு? உன் முகமே சரியில்லையே, என்ன ஆச்சு, சீக்கிரமா சொல்லு அப்படின்னு ரொம்ப பதட்டத்தோட வசந்தியுமே விசாரிக்க, அம்மா அவரு எனக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. என்னடி சொல்ற Tamil, எதுக்காக மாப்பிள்ளை இந்த அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்? பின்ன அந்த குடும்பத்தையே நான் ஏமாத்தி இருந்திருக்கனே, அவங்க என்ன சும்மாவா இருப்பாங்க? அதனாலதான் அவர் எனக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அடியே Tamil, உனக்கு எத்தனை தடவை தாண்டி நாங்க சொல்லி புரிய வைக்கிறது? அன்னைக்கு இருந்த நிலைமையில நாங்களும் அப்படி போய் சொல்லிட்டோம். கடைசியில இப்படி வந்து நிக்கோன்னு எனக்கு என்னடி தெரியும்? என்னை மன்னிச்சிடுடி. இங்க பாரு, நீயும் அவர் கோவத்துக்கு ஏத்த மாதிரி அவருக்கு கையெழுத்த போட்டு விவாகரத்து கொடுத்துறாதடி. ஏன்னா உன் வாழ்க்கை அந்த வீட்டை நம்பிதான் இருக்கு. கண்டிப்பா மாப்பிள்ள மனசு மாறுவாரு அப்படின்னு எங்க வசந்தியும் சொல்ல, அம்மா நான் பண்ணது தப்பாவே இருந்தாலும் இந்த அளவுக்கு எதுக்காகம்மா வரணும்? அப்போ என்ன அவரு முழுசாவே வெறுத்துட்டாரா? இதுதான் காரணமா? இல்லம்மா, கண்டிப்பா நான் இந்த விவாகரத்து நோட்டீஸ்ல கையெழுத்து போடவே மாட்டேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி யார் யார் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியுமா. என் உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா மாமா இந்த அளவுக்கு போக வாய்ப்பே கிடையாது. ஆமாண்டி Tamil, எனக்குமே அதுதான் தோணுது. ஆமா, இப்போ நீ என்ன பண்ண போற? அம்மா நீ என் கூட வா, நான் அங்க ராஜாங்க மாமா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வசந்தி அழைச்சிக்கிட்டு தமிழ்ச்செல்வியுமே நேரா ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு வந்த தமிழ்ச்செல்விய வாசல்லையே இங்க சாவித்திரி இருந்துகிட்டு, ஏய் எதுக்கு இங்க வந்த? அதான் சேது உன்ன வேண்டவே வேண்டான்னு அடிச்சு துரத்திட்டான்ல, மறுபடியும் எதுக்காக இந்த வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற? இங்க பாருங்க, உங்ககிட்ட வாக்குவாதம் பண்றதுக்காக நான் ஒண்ணு இங்க வரல. என்னோட வழியில நீங்க தலையிடாதீங்க. அப்புறம் இன்னொன்னு மாத்தி சொல்லுங்க, சேது மாமா ஒன்னும் என்னை அடிச்சு துரத்தல. என்னுடைய சுயமரியாதையை காப்பாத்திக்கணும்னு சொல்லிட்டு தான் என் வயித்துல குழந்தை இல்லைன்னு நானே உண்மையை சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு போனேன். மத்தபடி நான் ஒன்னும் ஓசி சோறு தின்னுக்கிட்டு இந்த வீட்லயே உக்காந்துக்கிட்டு இல்ல உங்களை போல அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல அங்க இருந்த சாவித்திரிக்குமே ரொம்ப கோபம் வந்து, ஏய் என்னடி, யார் வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு யார நீ பேசுற? உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இங்க இருந்து வெளியே போடி அப்படின்னு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க இங்க வாசல்ல சத்தம் கேட்டு சேது ராஜாங்கன்னு எல்லாருமே வெளியே வராங்க. வெளியே வந்ததும் இங்க சேது இருந்துகிட்டு, ஏய் உன்னதான் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்ல, உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல, உன்னை முழுசா தலை முழுகியாச்சு, முதல்ல இங்க இருந்து வெளியே போடி அப்படின்னு அங்க சேது சொல்ல, ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட கொஞ்சி கொலாவிட்டு பேசிட்டு போகலான்ல நான் இங்க வரல. நான் எதுக்கு வந்தனா, ஆமா எனக்கு எதுக்காக நீங்க விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பணும்? இங்க பாருங்க, எனக்கு விவாகரத்து கொடுக்க சம்மதமே கிடையாது, ஏன்னா என் புள்ளைக்கு அப்பா நீங்க தான் அப்படின்னு எங்க தமிழ்ச்செல்வியோ ரொம்ப கோவத்தோட பேச, உடனே சேது இருந்துகிட்டு, என்ன சொன்ன, உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நான் அப்பனா? இங்க பாரு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு வேற எவனோ அப்பாவா இருக்கலாம், ஆனா நான் மட்டும் கிடையவே கிடையாது. Tamil வேண்டாம் Tamil, ஏற்கனவே மாப்பிள்ளை கோவமா இருக்காரு, இன்னும் எதுக்காக மறுபடியும் மறுபடியும் இங்க வந்து பிரச்சனை பண்ணணும், வா Tamil நம்ம போயிடலாம் அப்படின்னு வசந்தி சொல்ல, அம்மா நான் ஒன்னும் கோழை இல்லம்மா, பயந்துகிட்டு இருக்க, என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு இவர் தான் அப்பான்னு இவருக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும், எப்ப அதை நிரூபிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாருங்க, நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் சரி, கண்டிப்பா நான் உங்களுக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டேன், ஏன்னா என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நீங்க தான் அப்பா அப்படின்னு இங்க தமிழ்ச்செல்வி சொல்லிக்கிட்டு இருக்க, உடனே அங்க இருந்த சாவித்திரி இருந்துகிட்டு, ஏய் உனக்கு வெக்கமா இல்ல? அதான் சேது சொல்றான்ல, அவனுக்கு தெரியாதா உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா அவனா இல்ல வேற ஒருத்தனான்னு? எவன் கூடயோ போய் குழந்தைய பெத்துக்கிட்டு வந்து என்னமோ இங்க வந்து சேது மேல பழிய போட்டு பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல இங்க இருந்து வெளியே போ அப்படின்னு சாவித்ரி தமிழ்ச்செல்விய ரொம்பவுமே அவமானப்படுத்தி பேச, உடனே அங்க இருந்த அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே சாவித்ரி, எதுக்காக நீ தேவையில்லாம தமிழ்ச்செல்விய தப்பா பேசுற? இங்க பாரு, தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்றது இந்த வீட்டோட வாரிசு. இப்போ வேணா தமிழ்ச்செல்வி மேல இருக்க கோவத்தினால சேது இப்படி பேசலாம், ஆனா நாளைக்கே உண்மை தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அப்போ உன் மூஞ்ச எடுத்துட்டு போய் எங்க வச்சுப்ப? தேவையில்லாத புருஷன் பொஞ்சாதிக்குள்ள நடுவுல நீ போகிற வேலையை வச்சுக்காத. ஏன் உன் பொண்ணு ஒரு கேவலமான விஷயத்த பண்ணாலே அதை எல்லாத்தையும் நாங்க மறந்துட்டோம் நினைச்சியா? இங்க பாரியா ராஜாங்கம், இதே சேது மேலதான் இந்த தாமரை பழிய போட்டா. தன்னை கற்பழிச்சுட்டான் கெடுத்துட்டான்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய பழிய போட்டா. இந்த ஊர் அறிய ரொம்ப கேவலப்பட்டு நீனா சேது. ஆனா தமிழ்ச்செல்வி ஒருத்தி இருந்து என் புருஷன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சு காட்டினா. ஆனா சேது எதுக்காக இப்படி ஒரு பழிய தமிழ்ச்செல்வி மேல போடுறான்னு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. இந்த குடும்பத்துக்காக நாம எல்லாரும் உழைச்சிருக்குமோ இல்லையோ, ஆனா தமிழ்ச்செல்வி இந்த குடும்பத்தோட மானத்தையே காப்பாத்திருக்கா. அதை எதையுமே கொஞ்சம் கூட யோசிக்காம எப்படியா ரெண்டு பேரையும் பிரிக்க உனக்கு மனசு வந்தது அப்படின்னு அப்பத்தா கேட்க, உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, இங்க பாருமா, சேது ஒன்னும் வேணுமனே தமிழ்ச்செல்வி விவாகரத்து பண்றேன்னு சொல்லலையே. கடைசி காலம் வரைக்கும் வயித்துல குழந்தையே இல்லாம என் வயித்துல குழந்தை இருக்கிறதுன்னு அவதானே நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தா. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இந்த தமிழ்ச்செல்வி ஏமாத்திருக்கா. இப்படி நம்ப வச்சு கழுத்து அறுத்திருக்கா. அப்படி இருக்கும்போது சேது எப்படி தமிழ்ச்செல்வியோட சேர்ந்து வாழ முடியும்? இது எந்த உலகத்துல நியாயம்? நீங்களே சொல்லுங்கம்மா அப்படின்னு ராஜாங்க சொல்ல, சரியா எல்லாமே நடந்தது நடந்து போச்சு. தமிழ்ச்செல்வி பண்ணது தப்புதான், அதுக்கான தண்டனையும் நீங்க கொடுத்துட்டீங்க. ஆனா கடவுளா பார்த்து சேதுவோட குழந்தையே மறுபடியும் தமிழ்ச்செல்வியோட வயித்துல கருவா உண்டாகி இருக்கும்போது அதையே நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. ஏன் சேது இப்படி இருக்க? நீ ஆயிரம் சொன்னாலும் சரி, இந்த குடும்பத்தை ஏமாத்தினவள கண்டிப்பா இந்த சேது ஏத்துக்க மாட்டான். இங்க பாரு, நீ இத்தனை காலம் எனக்கு துரோகம் பண்ணிட்ட, அதை எல்லாத்தையும் நான் மறக்கணும்னா எனக்கு வக்கீல் நோட்டீஸ்ல நீ கையெழுத்து போட்டு கொடுத்துதான் தீரணும், நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சேது சொல்ல, உடனே தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, இங்க பாருங்க, கண்டிப்பா என்னோட முடிவையும் நான் சொல்லிடுறேன். நான் வக்கீல் நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு சாட்சி நீங்க தான், நீங்க தான் அப்பன்.